الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் கடந்த உரையிலே சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறந்த சஹாபியினுடைய வரலாற்றை நாம் பார்த்தோம். அதிலே இறுதியாக உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சயீத் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்களை ஹிம்ஸ் நகரத்தினுடைய கவர்னராக நியமிக்கிறார். கவர்னராக நியமிக்கப்பட்டவர் அங்கு தொடர்ந்து மக்களுக்கு நல்லாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். இறுதியாக அந்த மக்கள் ஒரு முறை உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வருகை தந்த அந்த மக்கள்கிட்ட வந்து உமர் அலி அல்லாஹு தாலான் அவங்க வந்து கூறுகிறார்கள், மக்களே, உங்களுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுடைய பெயர்களை எனக்கு தாங்கன்னு சொன்னாங்க. அந்த மக்களும் உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க அந்த ஏழைகளுடைய பெயர்களை வந்து தராங்க. தந்த அந்த சமயத்திலே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அந்த ஏழைகளுடைய பெயர்களை பார்த்த உடனே அவருடைய கண்களிலிருந்து தண்ணீரானது தாரை தாரையாக வடிகிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், முதல் பெயரே சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுடைய பெயர் தான் இருந்தது. இதை பார்த்த உடனே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அந்த மக்களிடத்திலே சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு ஆயிரம் தீனார்களை கொடுத்து அனுப்புகிறாங்க. திரகம் அல்ல, ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகிறார்கள். அந்த பொற்காசுகளின் மூலமாக இவர் தன்னுடைய தேவையை நிவர்த்தி செய்து கொள்ளட்டும் என்பதற்காக கொடுத்து அனுப்புகிறாங்க. சரி, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த ஆயிரம் தீனார்களை வாங்கினாங்க. வாங்கி கொண்டு கவர்னர்கிட்ட போகிறாங்க. கவர்னர்கிட்ட போயிட்டு உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களிடத்திலே நாங்கள் சென்றிருந்தோம், இந்த எல்லா செய்தியும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆயிரம் தீனார்களை உங்களிடத்திலே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சமர்ப்பித்தார் அப்படின்னு சொன்னோனவே, இதை வந்து நம்ம கேட்டிருந்தா என்ன பண்ணியிருப்போம்? இப்போ உதாரணமாக ஒரு ஆட்சியாளர் நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காரு, பரிசு அனுப்பியிருக்கிறாரு, பணத்தை தந்திருக்காரு சொன்னால் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு தந்துட்டார், என்னுடைய ஏழ்மையை வந்து அவர் புரிஞ்சு கொண்டார் என்பதாக நம்ம வந்து வாங்கியிருப்போம். ஆனால் இந்த ஆயிரம் தீனார்களை பார்த்த சயீத் இப்னு ஆமிர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? வாசகம் என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எந்த ஒரு வார்த்தையை, எந்த ஒரு வாசகத்தை நாம் சோதனைக்காக மரணத்தின் போதோ கூறுவோமோ அந்த ஒரு வாசகத்தை சொன்னாங்க. இவங்க சொன்னதை பார்த்தோனவே வீட்டிற்கு அறையிலே இருந்த மனைவி ஓடோடி வருகிறார்கள். வந்து கேட்குறாங்க, சைதே, ஏன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்னீங்க? அமாத் அமீருல் முஃமினீன், என்ன உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்து விட்டார்களா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றீங்க? அதற்கு வந்து சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா சொன்னாங்க, இல்லை இல்லை, அதுக்கும் ஒரு பெரிய அதுக்கும் மேலே ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. உடனே ரெண்டாவது கேட்குறாங்க, உசீபல் முஸ்லிமூன ஃபி முசீபா, முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட போர்க்களங்களிலே போரிட்டு கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது ஒரு போரிலே முஸ்லிம்களுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டு விட்டதா, நீங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டோனவே உடனே வந்து சொல்கிறாரு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள், இல்லை இல்லை, அதை காட்டிலும் ஒரு பெரிய ஒரு மோசமான விஷயம் நடந்து விட்டது. என்னதான் நடந்தது கணவரே என்பதாக அவங்களுடைய மனைவி கேட்டோனவே அவர் அழகாக ஒரு வாசகத்தை வந்து கூறி காட்டினார். அந்த தீனாரை, அந்த ஆயிரம் பொற்காசுகளை தன்னுடைய கையிலே எடுத்து மனைவிடத்திலே காட்டி அந்த பொற்காசுகளை காட்டி கூறி காட்டினார், தஹலத் அலைய துன்யா லி துஃப்ஸித ஆஹிரதி, மனைவியே, என்னுடைய மறுமையை வீணாக்குவதற்காக, என்னுடைய மறுமையை சீரழிப்பதற்காக உலகம் என்பது என்னுடைய வீட்டிலே நுழைந்து விட்டது என்பதாக கூறி காட்டினார். எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை பாருங்க. இதுதான் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு இருந்த அந்த மறுமையின் மீது இருந்த ஒரு வேட்கை. உடனே சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அந்த பொற்காசுகளை வாங்கினார்கள். பொற்காசுகளை வாங்கி எல்லா மக்களுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு எல்லாம் பகிர்ந்து கொடுக்கிறார்கள். இந்த அளவுக்கு எளிமையாக வாழ்ந்த ஒரு சஹாபி தான். இதனால் தான் நம்ம வந்து முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், வரலாற்று அறிஞர்கள் இவரை பற்றி கூறும்போது அழகாக கூறி காட்டினார்கள், ரஜுலுன் இஷ்தரல் ஆஹிரத பித்துன்யா, இவர் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஆவார், உலகத்திற்கு பகரமாக மறுமையை விலைக்கு வாங்கிய ஒரு மனிதராவார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆசிரியர்கள் இவரை பற்றி கூறிய விஷயங்களை நாம் முன்பாகவே பார்த்திருந்தோம். இதுதான் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா அவங்களுடைய ஒரு வாழ்க்கை. அடுத்து காலங்கள் அவ்வாறாகவே கழிகிறது. ஒரு நாள் உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஹிம்ஸ் நகரத்துக்கு அவங்களே வராங்க. ஹிம்ஸ் நகரத்துக்கு உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களே வருகை புரிகிறார்கள். வருகை புரிந்த உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களே அவர்களை அந்த ஹிம்ஸ் நகரத்து மக்கள் என்ன பண்றாங்கன்னா சுத்திக்கிறாங்க. எல்லாருமே சுற்றி கொண்டு உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே நின்று கூறுகிறார்கள், உமரே, நீங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா அவர்களை தான் நீங்க வந்து கவர்னராக நியமிச்சிருக்கீங்க, அவர் மேலே எங்களுக்கு நாலு குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. எத்தனை குற்றச்சாட்டுகள்? மொத்தம் நான்கு குற்றச்சாட்டுகள் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் மீது எங்களுக்கு இருக்கிறது. நீங்க தான் இந்த நாலு குற்றச்சாட்டை வந்து தீர்த்து வைக்க வேண்டும் என்பதாக உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அந்த ஹிம்ஸ் நகரத்து மக்கள் சொல்றாங்க. உடனே உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்க கேட்குறாங்க, என்ன சயீத் மேலே வந்து நாலு குற்றச்சாட்டா? சரி கூப்பிடுங்க, சயீதை கூப்பிடுங்க. ஏன்னா சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தஆலா தான் கவர்னராக இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டுட்டு வாங்க, நீங்களும் நில்லுங்க, நீங்கள் குற்றச்சாட்டை சொல்லுங்க, அவர் வந்து பதில் சொல்லட்டும் என்பதாக உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் நடுவராக நிற்கிறார்.
உடனே அந்த மக்கள் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை அழைத்து கொண்டு வருகிறார். நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். தற்காலத்திலே கவர்னர் என்று வந்துவிட்டால் எப்படிப்பட்டவர்களாக அவர்கள்தான் வந்து இந்த உலகத்தையே ஆட்சி செய்வதை போன்று, அவர்கள் கீழ்தான் எல்லா மக்களும் அடிமையாக இருப்பதை போன்று ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுடைய நீதத்தை யோசித்து பாருங்க. உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் ஆட்சியாளராக பேரரசராக இருந்தார். தன்னுடைய கவர்னரின் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, நீதிபதியாக வந்து கவர்னரையும் நிற்க வைத்து, அதே போன்று இந்த சைடு பார்த்தோம்னு சொன்னா மக்களையும் நிற்க வைத்து நேரடியாக விசாரணை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இதுதான் இஸ்லாத்தினுடைய நீதம். இந்த நீதம் தான் இன்றைய காலகட்டத்திலும் தேவை. சரி, தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா, உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சபையில கூப்பிட்டு அந்த மக்களிடத்திலே கேள்வி கேட்க சொல்றாங்க. மக்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நான்கு குற்றச்சாட்டுகள் என்ன சொல்லுங்கன்னு சொல்றாங்க. முதல்ல அந்த மக்கள் சொல்றாங்க, உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களே, எங்களுக்கு இருக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இவர் வந்து மாசத்துல ஒரு நாள் லீவ் போட்டுறாரு. மாசத்துல என்ன பண்றாரு, ஒரு நாள் வந்து இவர் வந்து லீவ் போட்டுறாரு. அது எதுக்காக இவர் லீவ் போடுறாருன்னு சொல்லி நீங்க கேளுங்க. உடனே சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவங்க சொன்னாங்க, நான் இதை வந்து வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் நினைச்சேன். ஆனால் இந்த மக்கள் இதையே ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்றதுனால நான் உங்களுக்கு முன்னால் இதை வந்து சொல்றேன். உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களே, நான் என்னை பொறுத்தவரை இந்த உலகத்தை நான் மதிக்கக்கூடியவன் அல்ல. நான் முழுக்க முழுக்க மறுமைக்காக வாழ வேண்டும் என்ற சிந்த சிந்தனையிலே வாழக்கூடியவன். எனவே தான் என்னுடைய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இருப்பதோ ஒரே ஒரு ஆடை, இரண்டு ஆடைகள் தான் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், இந்த ஆடைகளை தான் மாசத்துல ஒரு தடவை வந்து முழுமையாக இந்த ஆடைகளை நான் முழுமையாக கழுவுவேன். கழுவி விட்டு அந்த ஆடைகளை காய வைத்து திரும்பி அணிந்து கொண்டு வருவதற்கு எனக்கு ஒரு நாள் ஆயிடும். அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், எப்போ என்னுடைய ஆடைகளை நான் கழுவுகிறேனோ அந்த ஒரு நாள் நான் விடுப்பு எடுத்துக்கொள்கிறேன். இதுதான் நான் ஒரு நாள் இந்த மக்களை வந்து பார்க்க வராததற்கான காரணம் என்பதாக உமர் அலி அல்லாஹு தாலான் அவங்க கிட்ட வந்து சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சொல்றாங்க. இது முதல் கேள்வி முடிந்தது. ரெண்டாவது அந்த மக்கள் குறை சொல்றாங்க, உமரே, இவர் எப்போ தெரியுமா வந்து சபைக்கு வராரு? சபைக்கு எப்போ வராருன்னு சொன்னால் சூரியன் உச்ச உச்சம் தொடக்கூடிய அந்த சமயத்தில் தான் இவர் சபைக்கே வராரு. இது ரெண்டாவது குற்றச்சாட்டு என்பதாக அந்த மக்கள் முன்வைக்கிறாங்க. அதற்கு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவங்க சொன்னாங்க, உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களே, இதையும் நான் கூறக்கூடாது என்பதாக தான் இருந்தேன். ஆனால் இந்த மக்கள் இவ்வாறு இதையெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாக முன்வைப்பதினால் நான் கூறுகிறேன். உமரே, நான் முன்பு கூறியது போன்று மறுமையை நோக்கி என்னுடைய வாழ்க்கை அமைந்ததின் காரணமாக என்னுடைய வீட்டிலே பணிவிடை செய்வதற்கென்று எந்த ஒரு பணிவிடையாளனும் இல்லை. யாரையும் என்னுடைய வீட்டில் நான் வச்சுக்கிறதே இல்லை.
ஏன் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க நானே வீட்டினுடைய பணிவிடைகளை செய்கிறேன். ஆகவே தான் காலையில் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து விட்டு வருவதற்கு எனக்கு நேரமாகி விடுகிறது. அதனால் தான் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் நேரம் கழித்து சபைக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த பதிலை கேட்டோன்னு ரொம்ப பெரிய திருப்தி ஏற்படுகிறது. மூன்றாவதாக கேள்வி நீங்கள் கேளுங்க, மூணாவது உங்களுக்கு என்ன கேள்வின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த மக்கள் உமர் அலி அல்லாஹ் அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க, உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்களே, இவர் இரவிலே நாங்கள் இவரை சென்று அழைத்தால் இரவுல எங்களுக்கு பதிலே தர மாட்டாரு. இது இவர்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. இரவு நேரத்தில் மக்கள் வந்து இவர்கிட்ட ஏதாவது குறைய முன் வச்சா அந்த இரவு நேரத்தில் மட்டும் எங்களுக்காக இவருடைய வீட்டினுடைய கதவை திறக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் தன்னுடைய கவர்னரான சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவங்களை பார்த்து கேட்குறாங்க, சயீதே, இரவு நேரத்தில் ஏன் நீங்கள் வந்து மக்களுடைய குறையை கேட்க மாட்டீங்க? அதுக்கு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அழகாக பதில் கூறினார்கள், உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களே, என்னுடைய பகல் வேலையை முழுமையாக பகலுடைய நேரத்தை இந்த மக்களுக்காக நான் அர்ப்பணித்து விட்டேன். இரவு நேரத்தை என்னை படைத்த ரப்புல் ஆலமீனுக்காக, எனக்கு உணவளிக்கக்கூடிய, என்னை படைத்து எனக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வழங்கி இருக்கக்கூடிய அல்லாஹு தாலாவுக்காக நான் ஒதுக்கிவிட்டேன். எனவே தான் இரவு நேரத்தை வந்து யார் வந்து இரவு நேரத்தில் என்னுடைய கதவை தட்டினாலும் நான் திறப்பதே இல்லை என்பதாக சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் பதில் கூறினார்கள். நான்காவதாக கேள்வி கேட்குறாங்க. நான்காவதாக அந்த மக்கள் வந்து உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், நான்காவது எங்களுக்கு இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி கேட்டால், இவர் திடீர் திடீர் என்று சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் திடீர் திடீர் என்று மயக்கம் போட்டு விழுந்து விடுகிறார். எதுக்காக இவருக்கு மயக்கம் வர்றதுன்னே தெரியல. இது நாலாவது எங்களுடைய குற்றச்சாட்டு என்பதாக கூறினார்கள். அதற்கு உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், சயீதே, நீங்கள் ஏன் திடீர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுறீங்க? ஏன் உங்களுடைய மயக்கம் போட்டு விழுறனுடைய காரணி தான் என்ன என்பதாக கேட்டாங்க. அதுக்கு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் கூறி காட்டினார்கள், உமரே, நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியும், நான் கண்கூடாக கண்டிருக்கிறேன். ஹுபைப் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் எவ்வாறு அவங்க மரணிக்கக்கூடிய சமயத்தில் அவங்க தொழுத தொழுகை, அதே போன்று ஹுபைப் அலி அல்லாஹு தாலான் அவர்களை இந்த மக்கள் எவ்வாறு கொலை செஞ்சாங்க, அந்த அவங்களுடைய மரணம் என்பது என்னுடைய கண்ணுக்கு முன்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எப்போல்லாம் அவங்களுடைய மரணம் என்னுடைய கண்ணுக்கு முன்னால் வருமோ, அவங்களுடைய மரணித்த அந்த நிகழ்வுகள் என்னுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருக்குமோ, அப்போல்லாம் என்னை அறியாமையே நான் மயக்கமுற்று விடுகிறேன். இதுதான் நான் மயக்கமுறுவதனுடைய செய்தி என்பதாக உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் குறிக்காட்டினார்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள், எவ்வளோ எளிமையாக ஒரு கவர்னர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட வந்து ஆடை வந்து இரண்டுக்கும் மேற்பட்ட ஆடை அல்ல, அந்த ஆடையை அவரே வந்து துவைத்து போட்டிருக்கிறார். அதே போன்று தனக்கு பணிவிடையாளன் என்று யாரையுமே அவர் வைத்துக் கொள்ளவில்லை, வைத்துக் கொண்டிருக்கலாம். உமர் அலி அல்லாஹ் கொடு கொடுத்த அந்த நன்கொடையிலேயே அந்த பணத்திலேயே ஆக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு ஆக்கி கொள்ளவே இல்லை. அதே மாதிரி பாருங்க, ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய விஷயத்துல வந்து பேணுதல் அற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் ஆட்சியாளர்களாகவே இருக்கக்கூடியவர்கள் தொழுகையை விடக்கூடியவர்களாக, தொழுகையினுடைய விஷயத்திலே பாராமுகம் காட்டக்கூடியவர்களாக, அல்லாஹ்வோடு தன்னுடைய நெருக்கத்தை ஏற்படுத்துவதிலே அலட்சியமானவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹ் தாலான் அவர்கள் மிகப்பெரிய கவர்னராக இருந்தும் கூட பகல் பொழுதெல்லாம் மக்களுக்கு ஒதுக்கிவிட்டு இரவு பொழுதை அல்லாஹ்வுக்காக அவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வணக்கசாலியாக அவர் இருப்பார். இறுதியாக நான்காவது கேள்விக்கும் சொல்லும் போது அழகாக பதில் சொன்னாங்க. ஹுபைப் ரலி அல்லாஹு தாலான் அவங்களை ஏற் அவர்களுடைய மரணம் ஏற்படுத்திய தாக்கம் அவருடைய வாழ்க்கையே மாற்றியிருக்கிறது. அதே போன்றுதான் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் சயீத் இப்னு ஆமீர் அலி அல்லாஹு தாலான் அவங்களுடைய வரலாறு. ஆக நாமும் இந்த வரலாற்றிலிருந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை என்னவென்று சொன்னால், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயமே உலக பற்றற்ற தன்மை. எவ்வளவுதான் உலகம் என்பது இவர்களை நோக்கி நோக்கி வந்தாலும், தீனார்களும் திர்ஹம்களும் உமர் அலி அல்லாஹு தாலான் அவர்களே இவர்களுக்கு வந்து காசை கொடுத்து அனுப்புனாலும் செல்வத்தை இவங்கள் மதிக்காம என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் மறுமைக்காக வாழ்ந்தார்கள், மறுமையை முன்னிறுத்தினார்கள். நாமும் மறுமைக்காக வாழ்ந்து மறுமையை முன்னிறுத்தக்கூடிய சிறந்த அடியார்களாக வல்லவன் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.